நாங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய ஆனால் பொடுபோக்கு நாங்கள் கவனயீனமாக இருந்து விடக்கூடிய சில அம்சங்களை அல்லாஹ்வுடைய கைகள் செல்லக்கூடியது. அப்படியான அல்லாஹ்வுடைய அந்த கருணையின் வெளிப்பாடாக சொர்க்கத்தை பெற்று நாங்க பொடுபோக்காக இருக்கிறோம், விட்டு விடுற பராக்காக இருக்கக்கூடிய ஒரு சில செயல்களை இந்த இடத்தில் நாம் பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், மீனு ஹத்தா தஹாபு அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமு அஃஷுஸ் ஸலாம பைன. நீங்கள் ஈமான் கொள்ளும் வரை சொர்க்கம் செல்ல முடியாது. அதே போல வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளுகிற வரைக்கும் நீங்கள் உண்மையான முழுமையான ஈமான் கொண்டவராக முடியாது. ஈமான் கொள்ளுகிற வரை சொர்க்கம் போக அந்த ஈமான் முழுமையடைகிற அம்சங்கள்ல ஒன்று நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளுகிற ஈமான் முழுமையடையாது, சொர்க்கம் போக. உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லி தரட்டுமா?
அந்த ஈமான் முழுமையடைகிற அம்சங்கள்ல ஒன்று நீங்கள் ஒருவர்
நீங்கள் செய்தால் உங்களுக்கிடையில் நேசம் அதிகரிக்கும், உங்களுக்கிடையில் அன்பு, இரக்கம், நேசம் அதிகரிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அப்ஷுஸ் ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்றார்.
முழுமையடையாது.
நாங்க சில நேரம் என்ன செய்யறோம்னு சொன்னா தெரியாத சலாம் சொல்றதை விட்டுறோம், சின்ன பிள்ளை தானே என்று சலாம் சொல்றதை விட்டுறோம், அல்லது ஏதோ ஒரு பராக்கல அல்லது நாங்க வேற யோசனையில சலாம் சொல்றதை நாங்க விட்டுறோம். சில சந்தர்ப்பங்கள்ல நம்மளோட சில சூழல்கள் இருக்குது, சில இடங்கள்ல சில ஆபீஸாக இருக்கலாம், சில நிகழ்வுகள் நடக்கிற இடங்களாக இருக்கலாம், அல்லது நாங்க பார்க்கிற சில மனிதர்கள் இருக்கிற இடங்கள்ல சலாம் சொல்றது என்பது ஒரு கூச்சமான விஷயமா கூட எங்களுக்கு மாறும். இடத்துல சலாம் சொல்றதா, எல்லாரும் என்ன குட் மார்னிங்னு சொல்லிட்டு வராங்க, எக்ஸ்கியூஸ் மீன்னு கேட்டுட்டு வராங்க, இடத்தை போய் நாம் சலாம் சொல்லிட்டு போறதான்னு சொல்லி அந்த கூச்சமான நிலையும் நமக்கு மத்தியில் இருக்கிறது. இடத்தெல்லாம் போய் சலாம் சொன்னா எப்படி இருக்கும் என்று யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த சலாத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள், நேசம் அதிகரிக்கும், நேசம் அதிகரித்தால் ஈமான் முழுமையடை, சொர்க்கம் போகலாம். நம்முடைய வாழ்நாள் லட்சியம் சொர்க்கம் போறது. அதுக்குண்டு ஒரு வழி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தர்றான்னு சொன்னா அதை நாங்க மிஸ் பண்ணி விடக்கூடாது. இப்ப இது எங்களுக்கு ரொம்ப சுமையான ஒரு விஷயம் அல்ல. இந்த சலாம் சொல்றதுல நிறைய ஒழுங்குகள் இருக்குது. அதுல குறிப்பாக யார் யாருக்கு சொல்லணும் என்ற ஒழுங்கை சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை போகலாம். நீங்கள் யுஸல்லிமு ஸகீர, நாங்க சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து பழக்கம் இல்லை, அதால சின்ன பிள்ளைகளுக்கு சலாம் சொல்ற அந்த பழக்கம் இல்லை. நாங்க என்ன செய்யணும்? சின்ன பிள்ளைகளுக்கு சலாம் சொல்ல அறியாதவர்களுக்கு சலாம் சொல்லுவது மிக சிறந்தது என்றார்கள். பெரியவர்கள் சிறியவர்களுக்கு சலாம் சொல்லுவது, அதே போல பெரிய கூட்டத்தினருக்கு சிறிய கூட்டத்தினர் சலாம் சொல்லுவது. இப்ப நான் பள்ளிக்குள்ள வாரேன், இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் தான் சலாம் சொல்லிட்டு வரணும். அல்லது ஒரு இடத்துல 30 பேர் இருக்கிறாங்க, நாங்க 5 பேர் வாரோம், நாங்க 5 பேர் இருக்கிறார்கள் தான் சலாம் சொல்லுவோம். இப்படி சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தினருக்கு சலாம் சொல்லுது. அதுபோல வாகனத்தில் போகிறவர் நடந்து போறவருக்கு சலாம் சொல்ல வேண்டும், வாகனத்தில் பயணிப்பவர் நடந்து பயணிப்பவருக்கு சலாம் சொல்லுவது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சலாத்துடைய ஒழுங்கை சொல்லி தந்தார்கள். நாங்க கை கொடுத்து சலாம் சொல்லுதல் ஒரு இபாதத். அது சலாம் சொல்லுதல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு 30 நன்மையை பெற்றுத்தரும். கை கொடுத்து சலாம் சொல்கிற பொழுது அந்த கை பிரிவதற்கு முன்னால் எங்களுடைய சிறிய பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தருகிறார். அப்ப பாவங்கள் உதிர்ந்து எங்களுக்கு இடையில் அன்பு அதிகரித்து அந்த சொர்க்கம் போகணும் என்ற ஆசை மிகைத்து ஈமான் முழுமை அடைந்து சொர்க்கத்தை எங்களை அழைத்து செல்லக்கூடிய செயலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். இன்னொரு விஷயம், நாங்க செய்யறோம், ஆனா இந்த விடயத்தில நாங்க பராக்காக இருக்கிறோம். தொழுகை விடயம் தொழுகிறோம், அதை உரிய நேரத்தில் அந்த உரிய வக்தில் ஜமாத்தோடு தொழுகிற விடயத்தில் நாங்க என்ன செய்கிறோம்? சில நேரம் சாட்டுப்போக்கு சொல்றோம், சில போது பராக்காகி விடுகிறோம், பொடுபோக்காகி விடுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார், மன் ஸல்ல ஸலவாத்தி லிவக்திஹா கான லஹு இன்தல்லாஹி அஹ்துன் யுத்கிலுஹுல் ஜன்னah. அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்குதாம். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? யார் தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுகிறாரோ, குர்ஆன் சொல்லுகிற பொழுது இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மவ்கூதா, தொழுகை முஃமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப நாங்க அந்த அவ்வலுல் வக்த், முதன்மையான நேரம், ஜமாத்துடனான தொழுகை, யார் இதை பேணிக் கொள்கிறாரோ அல்லாஹ்வும் அடியானுக்கு மேல ஒப்பந்தம் என்னென்றா அவரை சொர்க்கம் அனுப்புறது அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம். அப்ப அந்த முதன்மை நேரத்துல ஜமாத்தோட முதல் வக்து அவ்வலுல் வக்துல மிஸ் பண்ணாம யாரு தொழணும் என்ற அவர் தான் சாத்தியமாக இருக்கிற சந்தர்ப்பங்களை எல்லாம் பயன்படுத்துகிறார். இது நிர்பந்தமான சூழல், சில பயணங்கள் செல்கிறார், அப்படி அவர்கள் அவருக்கு விடுகிற நிலை ஏற்பட்டால் கூட அவருடைய எண்ணம் அந்த ஜமாத்துடைய சதாவும் கடைபிடிக்க ஒருவராக இருந்தால் இஸ்லாத்துல சில விடயங்களுக்கு இறைவன் நன்மை வழங்குகிறார். அவர் எல்லா காலத்திலும் சரியாக கடைபிடிக்கிறார். சில அசாதாரண சூழ்நிலையினால் சில மாற்றங்கள் வருகிறது என்றால், அவருடைய உள்ளம் அதற்காக இயங்குகிறது என்றால், இந்த எல்லா நேரத்திலும் சரியாக செய்த அந்த கூலி அந்த அசாதாரண சூழலிலும் வழங்கப்படுகிறது என்று இஸ்லாத்தில் நிறைய விஷயங்களை நாங்க பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, அப்ப தொழுகையை தொழுகிறோம், அதை உரிய நேரத்தில் அவ்வள் வக்தில ஜமாத்தோடு நாங்கள் நிறைவேற்றுகிற பக்குவத்தை எங்களிடம் ஏற்படுத்தினால் அல்லாஹ்வுடைய ஒப்பந்தம் என்ன? இவரை சொர்க்கம் அனுப்புறது. அப்ப நாங்க கொஞ்சம் கூட பராக்க பொடுபோக்க இல்லாம செஞ்சோம்னா அல்லாஹ் ஒப்பந்தம் செய்கிறான், உங்களை நான் சொர்க்கம் அனுப்புவேன் என்ற அந்த பாக்கியசாலிகளாக எங்களால் மாற முடியும். அதுபோல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள், மன் கரா ஆயத்தல் குர்சி துபுர குல்லி ஸலாத்தி மக்தூபத், ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பின்னாலும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ லம் யம்னஉஹு மின் துகுல் ஜன்னா இல்லா யம், சொர்க்கம் போறதுக்கு மௌத்து மட்டும்தான் தடை. எங்களுக்கு இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுறது தொழுது ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பின்னால் ஓதுறதுக்கு மணித்தியால கணக்கில் எடுக்காது, மணித்தியால கணக்கில் எடுக்காது. ஓர் இரண்டு நிமிடங்கள்ல செய்கிற இந்த விடயம் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லுகிறார்? அவர் சொர்க்கம் போறதுக்கு போயிருவார், சொர்க்கம் அவர் மூத்தாகணும், அது மட்டும் தடையா இருக்குது. ஆனா நிர்ணயிக்கிற நேரத்துல மௌத்து வந்தா அடுத்த சொர்க்கம் தான் அவர். ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறவர் அவர் மௌத்து மட்டும்தான் சொர்க்கம் போற தலைவர், சொர்க்கவாசி என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தி நசை என்ற நூல் தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டது. இந்த விடயத்திலையும் நாங்க என்ன செய்கிறோம்? அந்த ஓரிரு நிமிடங்களுக்குள்ள நாங்க அதை மிஸ் பண்ணிடுறோம், பொடுபோக்காக விட்டுடுறோம். இதெல்லாம் எங்களுக்கு சுமையான விஷயங்கள்ல செய்கிறோம், சில போது அதுல பராக்காகி விடுகிறோம், பொடுபோக்காகி விடுகிறோம். அப்படியான ஒரு விடயம் தான் இந்த விடயம். அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ராஃபி இப்னு ஹுரைஜ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இதல் தஜஅ அஹதுக்கும் அலா ஜன்பிஹில் ஐமன், ஒருவர் தன்னுடைய வலது விழாப்புறத்தை வைத்து தூங்குவதற்காக அவர் செல்கிறார். சும்மா கால, அந்த தூக்கத்துக்கு போய் அவர் சொல்லுகிறார், அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ வஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக்க வ அல்ஜஅத்து லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ஃபவல்து அம்ரி இலைக்க லா மல்ஜஅ வ லா மன்ஜஅ மின்க இல்லா இலைக் ஆமந்து பி கிதாபிக அல்லதி அர்சல்த என்ற அந்த துஆவை ஓதினார். இந்த கருத்தை பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க, நாங்க குறிப்பாக நாங்க கவனம் செலுத்த வேண்டிய ரெண்டு பிரார்த்தனைகளை கொஞ்சம் கவனம் எடுத்து கருத்துக்களை கொஞ்சம் தேடி வாசிச்சு பாருங்க. ரெண்டு பிரார்த்தனைகள் நாங்க அதிகமாக பொடுபோக்காக இருக்கக்கூடிய அல்லது மரணத்தை விட்டு மரண சிந்தனை விட்டு தூரமாகிற விஷயங்கள். இது ரெண்டு விஷயத்திலையும் நாங்க அந்த துவாட கருத்தை நாங்க சரியா புரிஞ்சு பாடமாக்கி ஓதுவோமாக இருந்தா மரண சிந்தனைகள்ட்ட அதிகமாக இருக்கும். ஒன்று, நாங்க தூக்கத்துக்கு போகும் பொழுது ஓதுற துவா. ரெண்டாவது, நாங்க பயணத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஓதுற துவா. இந்த பயணத்துக்கு போற ஒரு துவா இருக்கு தானே, துவாவுடைய கருத்துடைய ஆழம் அகலம் சரியாக புரிஞ்சி ஒருவர் பாடமாக்கி ஓதுவாராக இருந்தால் அவருடைய பயணத்தில் எந்த பாவத்தையும் செய்ய துணிய மாட்டார். அவருடைய பயணத்துல எந்த பாவமும் செய்ய துணிய மாட்டார். மியூசிக் கேட்டு அவருடைய பயணம் தொடர, ஆடல் பாடல்களோடு அவர் பயணம் தொடராது. ஒரு ஹராத்தை நோக்கி அவருடைய பயணம் இருக்காது. அந்த பயணிகள் ஓதுற துவா. அது போலதான் தூங்கும் போது ஓதுற துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க, யா அல்லாஹ் என்னுடைய நஃப்ஸை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நாம எப்படி தூங்குறோம்? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, அல்லாஹ் உன் பேரை சொல்லி நான் மரணிக்கிறேன், உயிர் பெறுகிறேன். அதே போல அந்த தூக்கத்துல ஒரு துவாவுல இன்னும் ஒரு துவா இருக்குது. எப்படி? யா அல்லாஹ் இன் அம்சக்த நஃப்ஸி, நான் தூங்க போறேன், இந்த தூக்கத்திலே என்னுடைய ரூஹை நீ கைப்பற்றி விட்டால் என்ன செய், ஃபர்ஹம்ஹா, இரக்கம் காட்டு. இப்ப நான் தூங்க போறேன், அது ஒரு மௌத்து, யா அல்லாஹ் உன்னிட்ட வர போறேன், அந்த தூக்கத்திலேயே நான் மரணித்து. இன்னைக்கு எவ்வளவு செய்தியை கேள்விப்படுறோம், தூங்கினால் எழும்பலன்னு கேள்விப்படுறோம். இன்னைக்கு இரவைக்கு நானும் தூங்குவேன், நீங்களும் தூங்க போவீங்க, நம்மளோட பிள்ளைகளும் தூங்குவதற்காக செல்வார்கள், மனைவி பெற்றோர் உறங்குவதற்காக செல்வார்கள். காலையில கண் விழிக்கலன்னா முடிஞ்சு. அப்ப யா அல்லாஹ் நான் உறங்குகிறேன், அந்த உறக்கத்தில் இன் அம்சக்த நஃப்சி, என்னுடைய இந்த ரூஹை நீ கைப்பற்றி விட்டால் ஃபர்ஹம்ஹா, அது இரக்கம் காட்டி. அது நிறைய குறைகளோட வருது யா அல்லாஹ், நிறைய பாவத்தோட வருது, இரக்கம் காட்டிடு. ஃபைன் அர்சல்தஹா, காலையில் அந்த ரூஹ் நீ திரும்ப எனக்கு தந்து விடிஞ்சி எழும்புறதுக்கான அவகாசத்தை நீ தந்தால் ஃபஹ்ஃபல்ஹா, அதை நீ பாதுகாத்து. எப்படி? பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக சாலி, உன்னுடைய சாலிகான அடியார்களை எப்படி நீ பாதுகாப்பாயோ அது போல பாதுகாத்துரு என்று சொல்லி துவா கேட்கிறாங்க. அப்ப இந்த துவா அல்லாஹும்ம இன்னி அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ வஜ்ஜஹது வஜ்ஹி இலைக்க வ அல்ஜஹது மஹரி இலைக்க وفضلت أمري إليك لا ملجأ ولا منجأ منك إلا إليك آمنت بكتابك الذي أرسلت وبنبيك الذي أرسلت. இந்த துவாவை யார் ஓதுகிறாரோ ஃபஇன் மாத்த, அவர் அந்த தூக்கத்திலேயே மரணித்து விட்டால். இன்றைக்கு தூக்க போறாக்கள் போனை பார்த்துட்டு அப்படியே தூங்குறாங்க, குடும்ப கதையை கச்சிட்டு அப்படியே தூங்குறாங்க, மியூசிக்கை கேட்டு அப்படியே தூங்குறாங்க. இப்படி நிறைய நிலைகள்ல தூங்குற சந்தர்ப்பங்களை பாக்குறோம். ஆனா மௌத்துற சிந்தனை யாருக்கும் இல்லை. ஆனா இந்த துவாவை ஓதிட்டு ஃபஇன் மாத்த மின் லைலின், அந்த இரவிலே அவர் மரணித்தால் தஹ்லல் ஜன்னah, அவர் சொர்க்கம் போவார். நாங்க தூங்க செல்றது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அல்லாட்ட சொல்லிட்டு தூங்குறோம், யா அல்லாஹ் உன்னோட பேரை சொல்லி நான் மரணிக்கிறேன், நான் மௌத்தாகிறேன், அதை கைப்பற்றினா அது இரக்கம் காட்டுது, திரும்ப தந்தனி அதை பாதுகாத்துரு, உன்னுடைய சாலிகான அடியார்களை எப்படி பாவங்களிலிருந்து பாதுகாப்பாயோ அது போல அடுத்த நாள் பாதுகாத்துரு. ஒவ்வொரு நாளும் தூங்கும் பொழுது அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், விடிஞ்சு எழும்பி அடுத்த நாளை அடைந்தால் பாவத்திலிருந்து என்னை பாதுகாத்துறியா. அப்ப இந்த துவாவை ஓதிட்டு நாங்க தூங்குற பொழுது அவர் சொர்க்கம் போவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இன்னும் ஒரு செய்தி, எங்க கண்ணுக்கு முன்னால அல்லாஹ் இவங்களை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள். நாங்க ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்முடைய தாயையும் தந்தையும் உயிரோடு பெற்றவர்கள் பாக்கியசாலி. நம்முடைய அம்மா பாப்பாவும் உயிரோடு இருக்கிறாங்கன்னா எங்களை விட பாக்கியசாலிகள் வேற யாரும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், ரஹிம அன்ஃபு ரஹிம அன்ஃபு ரஹிம அன்ஃபு, ஒருவனுக்கு நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும். சஹாபா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மன் யா ரசூலல்லாஹ், யாருக்கு இந்த நாசம் உண்டாகட்டும்? கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அத்ரக வாலிதைஹி இந்தல் கிபர் கிலா, தன்னுடைய தாய் அல்லது தந்தை அல்லது ரெண்டு பேரையும் முதிர்ந்த வயதில் யார் பெற்றுக்கொள்கிறாரோ தும்ம லம் ஜன்னா, அம்மாவும் வாப்பாவும் முதிர்ந்த வயதில் அவருக்கு கிடைச்சி அவர் சொர்க்கம் போகலன்னு அவர் நாசம். அப்ப ஒரு முதிர்ந்த வயதில் தாயும் தந்தையும் எங்களுக்கு கிடைக்கிறன்றது மிக பெரும் பாக்கியம். இப்போ உள்ள நிலவரம் என்னண்டா, நான் ஒரு படிச்ச ஒரு பெரிய ஆபீசராக இருக்கிறேன், நான் ஒரு பெரிய நல்ல வசதி வாய்ப்போட பிசினஸ் மேனா இருக்கிறேன். இந்த பிள்ளைகிட்ட நான் ஒரு நாளும் சொல்றேன்ல, அம்மா கதை செஞ்சு கொடு, பாப்பம்மா கதை செஞ்சு கொடு, அப்பாக்கு இதை செஞ்சு கொடுன்னு நாங்க சொல்றோம்ல. அந்த பிள்ளைகள் அவங்களுக்கு போய் பணிவிட செய்யறது இவங்களுக்கு அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா தோணல. பிள்ளை படிக்கணும், ஓத போகணும், அங்க போ, இந்த வேலையெல்லாம் சரியா செய்யணும், பிள்ளைகிற வேலையை அம்மா அப்பா செஞ்சு கொடுப்பாங்க, அம்மா அப்பாவுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான நாங்க செய்வோம் என்று பெற்றோர்களோடு பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாங்க மௌத்தா போனா எங்களுக்காக பிரார்த்திக்கணும். நாங்க முதிர்ந்த வயதை அடைந்தா எங்களுக்கு அவங்க என்ன செய்யணும், பணிவிட செய்யணும். அது அவங்கள கஷ்டப்படுத்துறது இல்ல, அவங்க சொர்க்கம் போகணும் என்பதற்காக, அவங்க சொர்க்கம் போகணும் என்பதற்காக அவங்களுக்கு எங்களை பணிவிட சில சந்தர்ப்பம் நாங்க கொடுக்கணும். அதுக்காக என்ன செய்யணும், எங்கட பிள்ளையுடைய கண்ணுக்கு முன்னால எங்கட பெற்றோர்களுக்கு நாங்க உபகாரம் செய்யணும். இந்த வாப்பாவை நான் இதை குளிப்பாட்டி விட போறேன்னா ஆம்பளை பிள்ளையா கூட்டிட்டு போங்க, உமாவை குளிப்பாட்டி விட போறேன்னா பொம்பளை பிள்ளையா கூட்டிட்டு போங்க, நகத்தை வெட்டி விடுங்க, தலையை வாரி விடுங்க. அவங்களை எங்கேயும் அவங்களுக்கு உபகாரம் செய்கிற பொழுது எங்களோட பிள்ளை பக்கத்துல இருந்து பார்க்கணும். அப்படி உருவாக்குங்க. சின்ன சின்ன வேலைகள் இந்த வாப்பம்மா உமாக்கு செய்ய சொல்லுங்க. நாளை நாங்க முதிர்ந்த வயதில் அவர்களுக்கு கிடைத்தால் எங்கள் மூலம் அவங்க சொர்க்கம் போகும். இன்னைக்கு நாங்க பிள்ளைகளை கஷ்டப்படுத்த விஷயம் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, எங்கட பிள்ளை எங்கள் மூலம் சொர்க்கம் போகணும். அதுக்கான சந்தர்ப்பம் எங்கட பெற்றோர்கள் மூலம் சொர்க்கம் போகிற வாய்ப்பை அவர்களுடைய கண்ணுக்கு முன் நாங்கள் செய்தால் அவங்க எங்கள் மூலம் சொர்க்கம் போகிற வாய்ப்பை பெறுவாங்க. இது ஒரு சங்கிலி தொடர். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் நாங்க பெற்றோருக்கு பணிவிட செய்கிறோம். இந்த உணர்வோடு செய்கிறோமா, கடமைக்காக செய்கிறோமா? இப்ப எங்கட அந்த உடல்நிலை மாற்றம் அடையணும், சொர்க்கம் போகணும், அம்மாவை கவனிச்சா, பாப்பாவை கவனிச்சா. இன்னைக்கு அவங்களோட ஆகப்பெரிய தேவை அவங்களோட அன்போட பேசி கொண்டிருக்கணும் என்பது. அவங்களோட பேசிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, காசு கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்கு. மருந்து கூட்டு போறதுக்கு ஆபீஸ்ல இருந்து கோடு சொல்லுவார், கடையில இருந்து கோடு சொல்லுவார், ஆட்டோக்காரன் அம்மாவை கூட்டி கொண்டு ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய்வாங்க. எல்லா ஏற்பாட்டுக்கும் ஆட்கள் இருக்குது. அவங்களோட மனசுல இருக்கிற கவலைகளை வலிகளை துறந்து கலந்து பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. நான் மகனை படிக்க வச்சுட்டாங்க, மகன் பிஸி ஆயிட்டார். மகனுக்கு செல்வத்தை கொடுத்துட்டாங்க, மகன் பிஸி ஆயிட்டார். அன்பானவர்களே, எங்களுக்கு ஒரு நாள் நல்லா பாதுகாப்பு. எங்களுடைய கவலைகளை, எங்களுடைய சந்தோஷங்களை அல்லது நாட்டு நடப்புகளை கேட்டறதுக்கு எங்களோட பிள்ளைகிட்ட கேட்கணும் போல இருக்கும், ஆனா கேட்க முடியாம தவிக்கிற அந்த சூழ்நிலை எங்களுக்கு வந்துவிடக் கூடாது. அதற்கு முதல் எங்களோட பெற்றோர்களுக்கு வராம பாதுகாப்பு. இப்படி சொர்க்கம் போறதுக்கான வழிகள் என்பது நாங்க நாளாந்தம் செய்கிற விஷயங்கள். இது ஒரு இபாதத், சொர்க்கம் போறதுக்கான வழி என்று மனம் உவந்து விரும்பி செய்ய வேண்டிய அந்த உளநிலை மாற்றங்கள். அப்படி உளநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி எங்களுடைய பொடுபோக்கை நாங்க கொஞ்சம் குறைச்சிட்டோமா இருந்தால் இந்த சொர்க்கத்திற்கான வழிகள் இலகுபடுத்தப்படுகிற மனிதர்களாக எங்களால் மாற முடியும். வல்ல ரஹ்மான் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு அந்த சொர்க்கம் போறதுக்கான வழிகளை இறைவன் இலகுபடுத்துறோம். எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட பெற்றோர்களுக்கு, எங்களோட உறவுகளுக்கு சொர்க்கத்துக்கான வழிகளை இலகுபடுத்தி தந்து அந்த சொர்க்கத்தை நோக்கி உறுதியோடு பயணிக்கிற மனோநிலையையும் தந்து அதற்கு அல்லாஹ் உதவி செய்கிற உதவியாக நாங்கள் வல்ல ரஹ்மான் இருப்பதற்கு இறுதி மூச்சு வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிப்பதற்கும் நாளை மனுஷருடைய பெருவழியில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பிற்கும் அவருடைய கருணை ஃபிர்தௌசுடைய பூங்காவில் எந்த தூதரை உயிரிலும் மேலாக நேசித்தோமோ அந்த தூதரோடும் நம்முடைய பெற்றோர்களோடும் ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.